உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ரோமர் பதினாறு இருபது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். தேவன் வந்து என்ன பண்ண போறாருன்னா, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு நிம்மதியை கொடுக்க போறாரு. சமாதானமே இல்லைங்க, சுத்தமாக போச்சு, சுத்தமாக இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்றீங்களா? தேவன் உங்களுக்கு சமாதானத்தை, நீங்கள் இழந்த சமாதானத்தை அவர் திருப்பி கொண்டு வருவார். ஐயோ என்னுடைய நிம்மதி போச்சே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் வந்து திருப்பி கொண்டு வருவார். இந்த சமாதானம், இந்த நிம்மதி, இதுக்கெல்லாமே சொந்தக்காரர், ஓனர் யாருன்னா தேவன் தாங்க. சமாதானத்தின் தேவன். அவர் பேர் என்னன்னு தெரியும்ல, சமாதானத்தின் தேவன். அவர் தான் அதுக்கு ஓனர், சொந்தக்காரர். அதனால் அவர் என்ன பண்ணுவார், திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அதனால் நிம்மதி போச்சே போச்சேன்னு கவலைப்படாதீங்க. நம்ம தேவன் வந்து அந்த நிம்மதியை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நீங்கள் இழந்த அந்த நிம்மதி, அந்த சமாதானம் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. எனக்கு தெரியுங்க எப்படி என் சமாதானம் போச்சுன்னு. இந்த வியாதி வந்துச்சா என் சமாதானம் போச்சு, இந்த வறுமை, இந்த கடன், இதெல்லாம் என்னுடைய நிம்மதியை எடுத்துடுச்சு அப்படின்றீங்களே, இந்த பிரச்சனை தான் காரணம், என் நிம்மதி போனதுக்கு காரணமே இந்த பிரச்சனை தான் அப்படின்னு நீங்கள் குற்றம் சாட்டுறீங்கல்ல. நான் தேவன் யாரை குற்றம் சாட்டுறாங்கன்னா சாத்தானை தான் குற்றம் சாட்டுறாங்க. இந்த சாத்தானால தான் உங்கள் வீட்டுக்கு நிம்மதி போச்சுன்னு அவர் சொல்கிறார். அவர் ஒரு படி மேலே ஏறி சொல்கிறாரு, இல்லை நீங்கள் சொல்கிற காரணங்கள் இல்லை, பிசாசு தான் காரணம், உங்க உங்களுடைய நிம்மதியை திருடினதே இந்த பிசாசு தான் அப்படின்னு தேவன் சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், யோபுவுக்கு வியாதியை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? இந்த பிசாசு தான், இந்த சாத்தான் தான். அதனால தேவன் சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. என்னங்க பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னா என்ன பண்ண போறாரு? அவர் நசுக்கி போட போறார் சாத்தானை. ஓகே, ஒரு சாத்தானை நசுக்கிறதுக்கு அவரால் தான் முடியும், நம்மளால முடியாதுல்ல. எங்கள் வீட்டுக்கு இந்த மழை பெய்யும் போதெல்லாம் இந்த பத்து நாளாக தொடர்ந்து இந்த கம்பளி பூச்சி வருதுங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி ஸ்க்ரீன் போடுவோம்ல, அந்த ஸ்க்ரீனில் தான் மழை பெய்துச்சுன்னா அந்த கம்பளி பூச்சிங்க வந்து நிற்குங்க, உட்காந்துட்ருக்குங்க. நான் எவ்ரிடே அதை வந்து தொடப்பத்தை வச்சு எடுத்துட்டு அதை மி மிதித்து தூக்கி போடுவேன். அதாவது நம்மளுக்கு வேணால் அந்த கருப்பாம்பூச்சி கம்பளி பூச்சியை தான் நசுக்க முடியும். நம்மக்கிட்ட போய் சாத்தானை கொடுத்தா நசுக்க முடியுமா? தேவன் என்ன சொல்கிறாங்க, நான் நசுக்கி குப்பை தொட்டில் போட மாட்டார், நேராக எடுத்துகிட்டு வந்து உங்கள் காலுக்கு கீழே போடுவார். ஏன்னா நீங்கள் காலுக்கு கீழே அந்த சாத்தானை பார்த்துட்டீங்கன்னா, ஆ வந்தானே நசுக்கப்பட்டு இருக்கிறான், இனிமே என் வாழ்க்கைக்கு தொந்தரவு பண்ண மாட்டான்னு நீங்கள் நம்புவீங்கல்ல? அதுக்காக தான் உங்கள் கால்களுக்கு கீழே போடுறாரு இன்னைக்கு பிசாசை. சரிங்களா? எப்படி நிம்மதி போச்சோ அப்படியே திரும்பி வந்துடும். தேவன் இந்த நிம்மதிக்கு சொந்தக்காரரான தேவன் என்ன பண்ணுவார்? கொண்டு வந்து நிம்மதியை கொடுத்துடுவாரு. சரிங்களாங்க? ஆதியாகமம் மூன்று பதினஞ்சில் பார்த்தா அவர் உன் தலையை நசுக்குவார்னு போட்டிருக்கு. எத்தனையோ தடவை நசுக்கப்பட்டவன் தான் இந்த பிசாசு. அதனால் சாத்தானை பற்றலாம் பயப்படாதீங்க. அதனால தான் அவர் உங்கள் கால்களின் கீழே போட்டுடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்களாங்க? அவனை பார்த்துலாம் பயப்படாதீங்க, நிம்மதி வந்துடும். ஐயோ, இந்த காலத்துக்கு நிம்மதி வராது போல, என் நிம்மதி போனது போனது தான் நினைக்கிறீங்களா? இல்லை, தேவனால், இந்த நிம்மதிக்கு சொந்தக்காரரான தேவனால் கொண்டு வரப்படுது. ஃபர்ஸ்ட் யோப வீடு யோபு வீடு இருக்குல்ல, சுற்றி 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 யாரு பார்த்தது? யாருங்க பார்த்தது? சொந்தக்காரங்களா அவன் வீட்டை சுற்றி சுற்றி பார்த்தாங்க? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தாங்களா? சுற்றி பார்த்ததே நம்ம சாத்தான் தான். பார்த்துக்கோங்க, உங்கள் வீட்டை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் சுற்றி காமிப்பீங்கள்ல, அதை விட அதிகமாக சுற்றி பார்க்குறது நம்ம சாத்தான் தான். அதனால் நம்ம வேலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். இயேசுவுக்குள் இருந்தால் உங்கள் வேலி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் யோபு வீட்டுக்கு சாத்தான் வரவே இல்லை, தலை வச்சு படுக்கவே இல்லை. தேவன் நசுக்கி தூக்கி போட்டுருவார். சரிங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி இன்னைக்கு தேவன் கொண்டு வராரு. ஓகேங்களா? லூக்கா பதிமூன்று பதினொன்று நீங்கள் அந்த வசனங்கள் எல்லாம் படித்து பார்க்கும்போது ஒரு கூனி என்னை கொஞ்சம் கூட அவங்களால நிமிர்ந்து பார்க்க கூட முடியல. அப்போ அவங்க எலும்பு எவ்வளோ வீக்காக இருந்திருக்கு பாருங்களேன். கொஞ்சம் கூட அவங்க நிமிரவே முடியல. எவ்வளவும் நிம் நிமிர முடியாத ஒரு கூனி, ஒரு கூன் போட்ட ஒரு பெண்ணு. பதினெட்டு வருஷமா அவ தேவாலயத்துக்கு ஒழுங்கா வந்துட்டு இருந்தா. அந்த ஜெபாலய தலைவரால இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு தெரி கண்டுபிடிக்க முடியலங்க. பாவம் எலும்பு வீக்கா இருக்கு, கொஞ்சம் எலும்பு சூப்பு, இந்த கால் எலும்பு சூப்புலாம் போட்டு கொடுத்தா இவர் இவ சரியாயிடுவாதான் நினச்சாங்க எல்லாருமே. இவ நல்லா சாப்பிடணும், இவ ரொம்ப வீக்காக இருக்கா அப்படின்னு. ஆனால் தேவன் இயேசு ஒரு நாள் வந்தார் பதினெட்டு வருஷம் கழிச்சு. இந்த பொண்ணை பக்கத்தில் கூப்பிட்டு கையால் தொட்டு ஜெபம் பண்ணி சொன்னார், நீ விடுதலை ஆயிட்ட. இந்த பொண்ணை வந்து பலவீனப்படுத்தும் ஒரு பிசாசு இந்த பெண்ணை பிடிச்சி வச்சிருந்துச்சு. பதினெட்டு வருஷம் ஒரு பெண் மேலே இருந்து அவளை வியாதிக்காரியா ஆக்கிச்சு. உங்களுக்கு பிசாசால் வந்த அத்தனை எத் எந்த இடத்துலலாம் சமாதான குறைச்சல் இருக்கோ அந்த இடத்துலலாம் தேவன் உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வராரு. ஜெப ஆலய தலைவனுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா இது, நமக்கே தெரியல, இந்த பொண்ணு ரொம்ப வீக்காக இருக்கிறாதானே நினச்சோம், ஒரு பிசாசு அவக்குள்ள பதினெட்டு வருஷம் இருந்து இவளை வீக்காக்கியிருக்கே, அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
சரிங்களாங்க? தேவன் இன்னைக்கு வர்றதுக்கு காரணமே அதுதான். உங்களுக்கு வந்து உங்க நிம்மதியை திருடிட்டு போன பிசாசை நசுக்கி அதுவும் உங்க கால்களுக்கு கீழே போடுறாரு. எந்த இடத்துலலாம் நிம்மதி போச்சு? வேலையில நிம்மதி போச்சா? உங்க வியாபாரத்துல நிம்மதி போச்சா? உங்களுடைய குடும்பத்துல நிம்மதி போச்சா? பிள்ளைங்க மத்தியில நிம்மதி போச்சா? எந்த இடத்துலலாம் நிம்மதி போச்சோ அந்த இடத்துல உள்ள பிசாசுகளை இயேசு மிதித்து உங்க கால்களுக்கு கால்களுக்கு கீழே போடுவார். சூப்பரான ஒரு நிம்மதி வரும், பெரிய நிம்மதி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க நிம்மதி போச்சேன்னு கவலைப்படுறாங்க. ஐயோ என் வாழ்க்கையில இவ்வளோ நிம்மதி போச்சேன்னு. ஆனா நீங்க நிம்மதிக்கு சொந்தக்காரரான ஓனரான நீங்க இன்னைக்கு நிம்மதியை உங்க பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறீங்க. பிசாசை நசுக்கி உங்க பிள்ளைங்களுடைய காலுக்கு கீழே போடுறீங்க. அப்பா சாமி உமக்கு நன்றி. உங்க பிள்ளைங்களை நிம்மதியா வச்சுக்க போறீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி தயவு செய்து உங்க பிள்ளைங்களை பா ஆரோக்கியமாய் மாற்றுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா தீ எரிக்கிற இடத்துக்கு நாங்க போக மாட்டோம். எங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடுங்க பா. நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. உங்க ரத்தத்தை கொண்டு எங்களுக்கு நல்லா கழுவி பாவம் இல்லாமல் எங்களை மாற்றி நீங்க பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதுக்கு தானேப்பா உங்களை வணங்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடியில எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தையும் நாங்கள் இழந்துடக்கூடாது. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. மனிதனா இருந்தா பரிசுத்தமா வாழ்றது கஷ்டம். உங்களுடைய உதவி வேணும் எங்களுக்கு பரிசுத்தமா வாழ்றதுக்கு. பா ஏழு வருடம் அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை தயவு செய்து விட்டுடாதீங்க. பிசாசு நடத்துற ஆட்சியில வாழ முடியாது பா. நீங்க திரும்பவும் மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு வந்து ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க பா. நாங்களும் உங்களோடு தங்க விரும்புறோம் இந்த பூமியில. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.